திமுகவுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவதுதான் வேலை. மக்கள் நலத்திட்டங்களாக இருக்கட்டும், வளர்ச்சி திட்டங்களாக இருக்கட்டும், மத்திய அரசின் எல்லா திட்டங்களுக்கும் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தும் போது திமுக அரசு மறக்காம தங்க ஸ்டிக்கரை தவறாமல் ஒட்டிவிடும். மத்திய அரசின் திட்டங்களை தங்களுடைய திட்டம் மாதிரி காட்டிக்கொண்டு மக்களின் ஆதரவை பெற முயற்சி செய்யும். கடந்த நான்கு ஆண்டுகளாக இது மட்டும்தான் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஆனால் தற்போது தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதில் மட்டும் திமுக ஸ்டிக்கரே ஒட்ட முடியாது. என்ன சம்பவம்னு ஆச்சரியமா கேக்குறீங்களா? வாங்க, சம்பவம் என்னன்னு பார்ப்போம். ஒரு வாரம் முன்பு தமிழக பாஜக ரகசியமாக ஒரு அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இது பற்றி யாருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இஸ்ரேலுடன் கடும் போரில் ஈடுபட்டிருந்த ஈரான் நாட்டில் கடற்பகுதியில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த பதினைந்து தமிழக மீனவர்களை பத்திரமாக மீட்டுக் கொண்டு வந்ததுதான் அந்த நடவடிக்கை. இந்த மீனவர்கள் சென்னை வந்திறங்கிய பிறகுதான் வெளி உலகத்திற்கே விஷயம் தெரிய வந்தது. இதை முன்னின்று செய்தது யார் தெரியுமா? வேறு யாருமல்ல, தமிழக பாஜக தலைவர் nainar nagendran அவர்கள். ஆழ்கடலில் மீன்பிடிக்க போன தமிழ்நாட்டு மீனவர்கள் ஈரான் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர் மூல வானம் முழுவதும் இஸ்ரேல் ஏவிய ஏவுகணைகள். அவை எங்கு வேண்டுமானாலும் விழலாம், கடற்பகுதியிலும் விழலாம். நிலைமை மிகவும் மோசமாக மாறிவிட்டிருக்க ஜூன் பதிமூன்றாம் தேதியிலிருந்து நம் மீனவர்கள் எங்கே போவது என நடுக்கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். ஈரான் பகுதியில் கரையேற முடியவில்லை. வேறு எந்த நாட்டு கரையிலும் கரையேற முடியாது. திரும்பி வர வேண்டும் என்றால் அதற்கு வேண்டிய எரிவாயு அவர்களிடம் இல்லை. ஏதோ ஓரிரு தீவுகளில் தஞ்சமடைந்தார்கள். மேற்கூரை இல்லாமல், தங்குமிடம் இல்லாமல், உணவு இல்லாமல், ஏன் குடிநீர் கூட இல்லாமல் சிக்கி தவித்தார்கள். எப்படியோ தாய்நாட்டில் ஒரு சிலருக்கு தங்களது நிலையை விளக்கி உடனடியாக உதவியும் கேட்டார்கள். மாநில அரசையும் தொடர்பு கொண்டு உதவி கேட்டார்கள். ஆனால் எந்த உதவியும் வரவில்லை. செய்தியை கேட்டவுடன் செயலில் இறங்கினார் nainar nagendran. தமிழக அரசு பார்த்துக் கொள்ளட்டுமே என்று அவர் விட்டுவிடவில்லை. மத்திய அரசுடன் உடனே தொடர்பு கொண்டார். மத்திய அரசும் உடனே செயலில் இறங்கியது. மீனவர்கள் இருக்கும் இடத்தை நவீன உபகரணங்களின் வாயிலாக தெரிந்து கொண்டது மத்திய அரசின் மீட்பு படை. உடனடியாக அவர்களுக்கு முதலுதவி அனுப்பப்பட்டது. உணவுப் பொருட்களும் குடிநீரும் பிற அத்தியாவசிய பொருட்களும் அனுப்பப்பட்டன. சற்றும் காலம் தாழ்த்தாமல் மீனவர்களை மீட்க திட்டம் தீட்டியது மத்திய அரசு. கண்டெடுக்கப்பட்ட பதினைந்து மீனவர்கள் கடல் வழியாக துபாய் அரசின் சம்மதத்துடன் துபாய்க்கு அனுப்பப்பட்டார்கள். துபாயிலிருந்து நேரடியாக சென்னைக்கு அழைத்து வரப்பட்டார்கள். மொத்த செலவையும் தமிழக பாஜகவே ஏற்றுக்கொண்டது. தமிழக அரசு என்ன செய்தது என்று நீங்கள் கேட்கலாம். தூங்கிக் கொண்டிருந்தது. ஆமாம், மீனவர்கள் அனுப்பிய அவசர கால வேண்டுகோளுக்கு மாநில அரசு செவி மடுக்கவில்லை. எந்த நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. தவிக்கும் மீனவர்களுக்கு எந்த உதவியையும் அனுப்பவில்லை. இது நம் குற்றச்சாட்டு அல்ல, மீண்டு வந்த மீனவர்களே கூறிய குற்றச்சாட்டு. தொட்டதற்கு எல்லாம் பெரிய ஆரவாரம் செய்து விளம்பரம் செய்து மக்களின் கவனத்தை கவரும் திமுக ஒருபுறம், எந்த ஆரவாரமும் இல்லாமல் விளம்பரப்படுத்தாமல் அமைதியாக செய்து காட்டிய பாஜக மறுபுறம். அதனால் தானோ என்னவோ திமுக அரசு இந்த விஷயத்தில் ஸ்டிக்கர் ஒட்ட முடியல.
திமுகவும் காங்கிரசும் கூட்டு சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்த பிறகு தமிழக மீனவர்கள் படும் துன்பம் சொல்லி மாளாது. காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி காலத்தில் மீனவர்கள் இலங்கை கடற்படையிலால் சிறைப்பிடிக்கப்படுவது மட்டுமல்ல, பல முறை சுட்டும் கொல்லப்பட்டார்கள். சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் வெகுகாலம் சிறையில் வாட வேண்டிய நிலை இருந்தது. மீனவர்களின் படகுகள், வலைகள், எந்திரங்கள் மற்றும் மீன் சாகுபடி என அனைத்தும் பறிமுதல் செய்வது வாடிக்கையாக இருந்து வந்தது. அப்போது மத்தியின் ஆட்சியில் அங்கம் வகித்தது யார் தெரியுமா? திமுகவே தான். அப்போது திமுகவுக்கு இதை பற்றியெல்லாம் சற்றுமே கவலை இருக்கல. அப்போதில்லாத கவலை இப்போது ஏன்? எல்லாமே அரசியல்தான். மத்தியில் ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பது நரேந்திர மோடி அல்லவா? எதையாவது வைத்துக் கொண்டு அவருடைய ஆட்சியை குறை சொல்ல வேண்டுமே. உண்மையை சொல்ல போனால் இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு தமிழக மீனவர்களின் நிலையில் மிகப்பெரிய மாறுதல் ஏற்பட்டுள்ளது. சிறைப்பிடிக்கும் சம்பவங்கள் குறைந்துவிட்டன. சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்கள் நெடுங்காலம் சிறையில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. மீனவர்களை சுட்டுக் கொல்வது முற்றிலுமாக நின்றுவிட்டது. பறிமுதல் செய்வதும் குறைந்துவிட்டது. இது போன்ற சாதனை எதுவுமே திமுகவின் கண்களுக்கு தெரியாது. மீட்பு பணியில் நரேந்திர மோடி அரசை மிஞ்ச யாருமே இல்லை. ஏமன், உக்ரைன், ருஷ்யா, இஸ்ரேல் நாடுகளில் பெரும் கலவரங்களுக்கு இடையில் நம் நாட்டு மக்களை சிறு காயம் கூட இல்லாமல் மீட்டுக் கொண்டு வந்தது நரேந்திர மோடி அரசு. உக்ரைன், ருஷ்யா நாடுகளை போர் நிறுத்தம் செய்ய வைத்தது நரேந்திர மோடி அரசு. இந்த துணிவு உலகில் வேற எந்த நாட்டுக்குமே இருக்கவில்லை. இது போன்ற வெளியுறவு விஷயங்களில் தங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று தெரிந்தும் மீட்பு விஷயத்தில் மத்திய அரசின் வெற்றியை ஒவ்வொரு முறையும் தங்கள் வெற்றி போல சித்தரித்து ஸ்டிக்கர் ஒட்டி நேர்மையற்ற முறையில் விளம்பரம் தேடியது மாநில அரசு. இதை யாரால் தடுக்க முடியும்? யாராலும் தடுக்க முடியாது. இதில் உள்ள உண்மையை மக்கள்தான் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் ஏமாறாக தயாராக இருந்தால் அரசும் ஏமாறதானே செய்யும். தமிழ்நாட்டு மக்கள் இனியாவது விழித்துக் கொள்வார்களா?